விஜய் ஆட்சிக்கு வந்து நாங்கள் வந்து வண்டி டூ வீலர் கொடுப்போம், வீடு கொடுப்போம்லாம் சொல்லியிருக்காரு சார். தற்கொலைன்னு சொன்னதுக்கு மக்களை தற்கொலைன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் இது பண்ணியிருக்காரு.
ஏங்க, அவரை பொறுத்தவரையில் அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சுக்கிறாரு, எதனா சொல்லுவார். அவருக்கு என்ன கட்சியில் அரசியலில் என்ன வாக்குறுதிகளை கொடுக்க வேண்டும், எப்படி நிறைவேற்ற, அதெல்லாம் எப்படி நிறைவேற்ற போகிறோம்னு என்ன சொல்லியிருக்காரா? அவர் வாயில் வந்தது ஏதோ பேசிட்டு போகிறாரு, எழுதி கொடுத்ததை படிக்கிறவர் தான் அவர் சினிமா நடிகர் அப்படி தான் இருப்பார். பார்த்துக்கலாம்.
இந்த எஸ்ஐஆர் பணிகள்லாம் எப்படி சார் போயிட்டு?
எஸ்ஐஆர் பணிகளெல்லாம் தமிழக முதலமைச்சர் ஆணையின்படி இங்கே இருக்கிற கழகத்தோடர்களெல்லாம் அந்த பணிகளை நாங்களும் மேற்பார்வையிட்டு கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த எஸ்ஐஆர் பணிகளில் நாம் தலைவர் அவர்கள் முதலேயே சொல்லியிருக்கிறார், இது தேவையில்லை என்றும் சொன்னார். ஆனால் இவர்கள் நடத்துவதிலே நாமும் பங்கேற்று சிறப்பாக செயல்பட வேண்டும் என்றுதான் நாங்களும் நடத்தி கொண்டிருக்கிறோம். சிறப்பாக செயல்படும் அனைத்து கட்சிக்காரர்களும் அங்கே சென்று அதை படிவத்தை அவர்கள் நிரப்பி அங்கே வாக்காளர் சேர்ப்பதில் செய்யலாம் என்றும் முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். அந்த அடிப்படையில் இந்த பணிகள் சிறப்பாக செயல்படும். விழுப்புரம் மாவட்டத்தில் இன்று புதியதாக 13 வண்டிகள் இயக்கப்படுகின்றன. அதில் டவுன் பஸ் 7 டவுன் பஸ்களும் மொபசல் பஸ்கள் 6 இன்று துவக்கி வைக்கப்படுகின்றன.
7 வண்டி, மப்சல் 6.
தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள் அனைத்து கிராமங்களுக்கும் போக்குவரத்து வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும் என்று ஆணையிட்டதன் அடிப்படையில் இது போக்குவரத்து கழகத்திலே முதன் முதலாக சென்னையை விட்டு மற்ற இடத்திற்கு விழுப்புரத்திலே துவக்கப்பட்ட இந்த போக்குவரத்து கழகம் பல்வேறு பகுதிகளுக்கும் கிராமப்புறங்களுக்கும் பேருந்துகளை அனுப்பி கொண்டிருப்பதை இங்கே இருக்கிற நீங்கள் நிருபர்கள் அனைவரும் அறிவீர்கள். அந்த அடிப்படையில்தான் இன்று விழுப்புரம் இந்த பேருந்து நிலையத்திலிருந்து, இந்த பேருந்து நிலையமே கலைஞர் காலத்திலே கொண்டு வரப்பட்ட பேருந்து நிலையம்தான். ஆகவே இது பொதுமக்களுக்கும் அதேபோல் பயணிகளுக்கும் மிகவும் சிறப்பாக செயல்படுகின்ற ஒரு போக்குவரத்து கழகமாக இது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதை மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் நம்ம மாவட்டத்திற்கு எப்பொழுது வண்டிகள் விட வேண்டும் என்று சொன்னாலும் அவரிடம் கோரிக்கை வைத்தால் உடனடியாக அதை நிறைவேற்றி கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆகவே தமிழக முதலமைச்சர் அவருடைய அடுத்ததாக நம்முடைய துணை முதலமைச்சர் இன்று இளைஞர்களையெல்லாம் வழிநடத்துகிற அவரும் தமிழக முதலமைச்சர் அவர்களும் தமிழகம் முழுவதும் சுற்றி சுற்றி வந்து கிராமப்புற வசதிகளையெல்லாம் நீங்கள் செய்து கொடுக்க வேண்டும் என்று எங்களுக்கெல்லாம் ஆணையிட்டதன் அடிப்படையில் இன்று இந்த போக்குவரத்து கழகத்தின் சார்பாக, விழுப்புரம் போக்குவரத்து கழகத்தின் சார்பாக இன்று 13 இடங்களுக்கு, குறிப்பாக திருக்கோயிலூர், அத்தியூர் திருக்கை, விழுப்புரம் பிடாரிப்பட்டு, விழுப்புரம் சேந்தனூர், செஞ்சி திண்டிவனம், செஞ்சி அவலூர்பேட்டை, திண்டிவனம் செஞ்சி, திண்டிவனம் ஒலக்கூர், கிளாம்பாக்கம் திருச்சி, கிளாம்பாக்கம் திருச்சி, கிளாம்பாக்கம் திருச்சி, அதே போல் கிளாம்பாக்கம் திருச்சி 4 வண்டி, அந்த வண்டி மட்டும். அதே மாதிரி புதுச்சேரி கோயம்பேடு, புதுச்சேரி கோயம்பேடு வழியாக திருக்கோயிலூரில் இருந்து பேருந்துகள் இயக்கப்படுகின்றன.
இதிலே புதிய மகளிர் விடியல் பயண நகர பேருந்துகளும் இதிலே அடங்கி இருக்கின்றன. ஆகவே இதுபோல இந்த விழுப்புரத்தினுடைய போக்குவரத்து கழகம் இந்த பகுதி மக்களினுடைய நன்மைக்காக பல்வேறு நன்மைகளையும் செய்து கொண்டிருப்பது, அதற்கெல்லாம் காரணம் தமிழக முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் போக்குவரத்து துறை அமைச்சர் அன்பிற்குரிய சிவசங்கர் அவர்களும் என்பதை நன்றியோடு சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த CV Shanmugam வந்து.
நெல் ஈரப்பதம் பார்த்தீங்கன்னாக்கா அது.